புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் வட்டாரம் நல்லம்மாள் சமுத்திரம் ஊராட்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் கீழ் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட சிறப்பு மருத்துவ முகாமினை சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆண்டிற்கு ஒரு வட்டாரத்திற்கு மூணு மருத்துவ முகாம்கள் வீதம் முப்பத்தி ஒன்பது மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகிறது என்றும், தற்போது இருபத்தி இரண்டாவது மருத்துவ முகாம் அரிமளம் வட்டாரம் நல்லம்மாள் சமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலும் மற்றும் இருபத்தி மூணாவது மருத்துவ முகாம் புதுக்கோட்டை வட்டாரம் Maravapatti M S M Muthuraman rotary மண்டபத்திலும் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் சிறப்பு மருத்துவ முகாம்கள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம், இன்னுயிர் காப்போம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், கண்ணொலி காப்போம் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவம் சார்ந்த திட்டங்களின் மூலம் மருத்துவ வல்லுநர்கள் அடங்கிய சிறப்பு மருத்துவ குழுவினரால் பொதுமக்களுக்கு குழந்தைகள் நலம், பல் மருத்துவம், கண், காது, மூக்கு, தொண்டை, இருதய நோய், நீரிழிவு நோய் கண்டுபிடிப்பு, புற்றுநோய், காசநோய், மகப்பேறு மருத்துவம், தோல் நோய் மருத்துவம், எலும்பு மூட்டு நோய், சித்த மற்றும் இந்திய மருத்துவம், மனநல ஆலோசனை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நிபுணத்துவம் வாய்ந்த மருத்துவர்களால் வருமுன் காப்போம் திட்டம் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகிறது என்றும், மருத்துவ முகாமினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் ஆரம்ப நிலையிலேயே நோய்கள் கண்டறியப்பட்டு புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களுக்கு சிகிச்சைகள் அளித்து விலை மதிப்பற்ற மனித உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய பொதுமக்களின் நலனிற்காக இதுபோன்று செயல்படுத்தப்படும் மருத்துவ முகாம்களை அனைவரும் உரிய முறையில் பெற்று நோயில்லா நல்வாழ்வு வாழ்ந்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், இதுபோன்ற மக்கள் நல திட்டங்களை பொதுமக்கள் அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு தங்களது பொருளாதாரத்தினை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மற்றும் அரிமளம் ஆகிய பகுதிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் புதிதாக கட்டப்படவுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிட பணிகளை சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், கிராமப்புறங்களில் வாழும் பொதுமக்கள் நலன் மீது அதிக அக்கறை கொண்டு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் என்றும், அந்த வகையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் கிராமப்புறங்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, சாலை வசதி, மின் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்றும், பொன்னமராவதி மற்றும் அரிமளம் ஆகிய பகுதிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டத்தின் கீழ் தலா ஐந்து புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது என்றும், தமிழ்நாடு அரசின் மூலம் செயல்படுத்தப்படும் இத்தகைய திட்டங்களை தொடர்புடைய அரசு அலுவலர்கள் விரைவாகவும் தரமாகவும் முடித்து பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்திட வேண்டும் எனவும் சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கேட்டுக்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையினை முன்னிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடு பணிகள் குறித்தும் மற்றும் தேங்கியுள்ள மழை நீரினை வெளியேற்றும் பணிகள் குறித்தும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் கல்லூரி கல்வி இயக்குநரக ஆணையருமான திருமதி ஏ சுந்தரவல்லி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையினை முன்னிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடு பணிகள் குறித்தும் மற்றும் கனமழையினால் தேங்கியுள்ள மழைநீரினை வெளியேற்றும் பணிகள் குறித்தும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் கல்லூரி கல்வி இயக்குநரக ஆணையருமான திருமதி ஏ சுந்தரவல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணாவுடன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு பணிகளை மேலும் துரிதப்படுத்திடும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் தொடங்கி டிசம்பர் மாதம் வரை பெய்து வருகிறது என்றும், மாவட்ட ஆட்சியரகத்தில் வடகிழக்கு பருவமழையினையொட்டி மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்ந்த அலுவலர்கள் குழு அமைத்து கனமழையினால் ஏற்படும் பாதிப்புகளை ஒருங்கிணைந்து கண்காணித்திடவும் அவற்றை விரைந்து நிவர்த்தி செய்திடவும் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மழைக்கால அவசர கட்டுப்பாட்டு அறையின் செயல்பாடுகள் குறித்தும், இவ்வளாகத்தில் அமைந்துள்ள தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழையினையொட்டி மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடு பணியினையும், மணல்மேல்குடி ஊராட்சி ஒன்றியம் அம்மாபட்டினம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் தேங்கியுள்ள மழைநீரினை வெளியேற்றும் பணியினையும், அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் பதிவேடுகள் மற்றும் அலுவலகத்தின் செயல்பாடுகள் குறித்தும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.